ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு வந்திருக்கோம். ஸோ எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மார்கழி மாதத்தில் வந்து வைகுண்ட ஏகாதசியில் வந்து எங்கள் ஊர் பெருமாள் கோயிலில் வந்துட்டு இன்றைக்கி சொர்க்கவாசல் திறப்பாங்களாமா. இந்த சொர்க்கவாசல் வந்துட்டு இன்றைக்கி ஒரு நாள் மட்டும்தான் திறப்பாங்களாமா. ஸோ அது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்காக வந்தோம். இன்றைக்கி பாப்பாவுக்கு லீவு, அதனால் நான் காலையில் பாப்பா நான் எல்லாம் கிளம்பி ஸோ கோயிலுக்கு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அங்கே வீடியோ எடுக்க முடியலை, அதனால தான் இங்கே வந்து எடுக்கிறோம். ஸோ வாங்க. ஸோ வீடியோ எடுக்க முடியுதா என்னன்னு தெரியலை, பார்க்கலாம். ஏன்னா கும்பலாக இருந்தால் என்னால் வீடியோ எடுக்க முடியாது, உள்ளே போயிட்டு பார்க்கலாம். ஸோ கோயிலுக்கு வந்துட்டோம், உள்ளே போக போகிறோம். முன்னாடி கொஞ்சம் என்ட்ரன்ஸ் வேலை ஆகிட்டுருக்கு. கோயில் வந்து வேலை ஆகிட்டு இருந்ததுங்க, அதனால் வந்துட்டு பெருசாக பண்ணலை, சிம்பிளாக பண்ணியிருப்பாங்களாட்டிருக்கு. நம்ம ஊருக்கு பக்கத்து ஊருங்க. ஆனால் வந்துட்டு நான் சின்ன வயசுலேருந்து வந்ததில்லை. ஸோ இப்போ தான் வந்திருக்கேன். மொத்தத்திலே இவ்வளோ கும்பல் தாங்க இருந்தது, அதிகம்னு சொல்ல முடியாது. ஆனால் இந்த கும்பலே என்னால் முடியலை. ஸோ தம்பியை வச்சுக்கிட்டு போய் உள்ளெல்லாம் என்னால் வீடியோ எடுக்க முடியலை, முன்னாடி நின்று பார்க்க முடியலை. ஸோ நான் லாஸ்ட்டாக தான் நின்னேன். இதான் வந்து நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். ஹாய், சொர்க்கவாசல் திறந்து சாமி கும்பிட்டு வந்துட்டேங்க. ஸோ அந்த வீடியோ எடுக்க முடியலைனால ஸோ திரும்ப போய் தான் எடுக்கணும். ஏன்னா கும்பல் வந்துட்டு பயங்கரமான கும்பல். ஸோ தம்பி ரொம்ப அழுதுட்டான், நசுக்கிட்டாங்க உள்ள. தம்பி பொங்கல் சோறு சாப்பிட்றது அழகாக பாருங்களேன். ஸோ பொங்கல் கொடுத்தாங்க. ஸோ பாப்பா தம்பி நான் எல்லாம் சாப்பிட்டுட்ருக்கோம். ஸோ சாப்பாடு கொடுத்தாங்க. சாப்பாடு வந்து என்னால் வாங்க முடியல, ஏன்னா கும்பல் பயங்கரமான கும்பல். தம்பி வச்சுட்டு என்னால் வாங்க முடியல. சரி, பொங்கல் மட்டும்தான் கிடச்சது. ஸோ தம்பிக்கு வந்து பொங்கல் ஃபேவரட் கூட சொல்லலாம், ரொம்ப விரும்பி சாப்பிடுவான். ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க, தம்பி பாப்பா சாப்பிட்டுட்டு இருக்காங்க. பாருங்கள் சண்டே பாருங்கள், அவன் எடுத்துட்டாலாமா, அதுக்கு சண்டை. நான் உள்ளே போய் சாமி கும்பிட கும்பல் அவ்வளோ கும்பலுங்க, அவ்வளோ தூரம் நின்றுச்சு. ஸோ அதனால் ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணி சாமியை கும்பிடலான்னு சொல்லிட்டு அப்படியே கோயிலை சுற்றி வளைச்சி வரலான்னு சொல்லிட்டு சுற்றி வந்துக்கிட்டு இருக்கோம். ஸோ பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், இதான் சொர்க்க வாசல் திறப்பாங்களாமா. ஸோ இந்த வாசல் வந்துட்டு இன்றைக்கி ஒரு நாள் மட்டும்தான் திறப்ப திறப்பாங்களாம். ஸோ இந்த வாசல் வழியாக போயிட்டு அந்த பக்கம் வரணுமா. ஸோ பார்த்துக்கோங்க, இதான் நானே ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். ஸோ அப்போ வீடியோ எடுக்க முடியலை, அதுக்கப்புறம் வந்துட்டு வீடியோ எடுத்திருக்கேன். இப்படி தான் இருக்கும். ஸோ அங்கே அங்கே நிற்கிறவங்களாம் வந்துட்டு சாமி கும்பிட வரிசையில் நின்றுட்டுருக்காங்க. ஸோ இந்த வாசல் வழியாக போயிட்டு அந்த வாசல் வழியாக வரணுமா. கோயில் பக்கத்துலேயே எங்கள் சித்தி வீடு, நாத்தனார் வீடு இங்கே இருக்குது. ஸோ எங்கள் நாத்தனார் வீட்டுக்கு தான் வந்திருக்கோம். ஸோ வந்துட்டு சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு என்ன சொல்கிறது, பசங்கள்லாம் வந்துட்டு புளியங்காய் பறித்து உப்பு மிளகாத்தூள் வச்சு சாப்பிட்டுட்ருக்காங்க. ஸோ நீங்கள் அந்த மாதிரி சாப்பிட்ருந்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். அப்போ காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே பார்த்தீங்களா, தொட்டு சாப்பிட்டுட்ருக்காங்க.
கை மட்டும் தான் தெரியும்.
ஐயோ,
ஸோ வீடியோவில் வர பயப்படுறாங்க. ஸோ வீடியோவில் யாரையும் காமிக்கலை. ஸோ நீ இந்த மாதிரி சாப்பிட்ருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு இந்த ஞாபகம் இருந்தால். இங்கே பார்த்தீங்களா புளியங்காய் எப்படி கொத்து கொத்தாக காய்ச்சிருக்குன்னு. ஸோ பசங்களோட அந்த புளிய மரத்தடி ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க.
நான் இது வரைக்கும் எனக்கு திருடனே வரல.
பார்த்தீங்களாங்க? ஸோ வெயிலில் வீட்டில் இருக்க முடியாமல் அப்படியே காட்டை சுற்றி பார்க்கலான்னு சொல்லி காட்டுக்கு வந்தோம். ஸோ கோயிலுக்கு போயிட்டு அப்படியே எங்கள் நாத்தனார் வீட்டு வந்துட்டு, எங்கள் நாத்தனார் வீடு காடு இது. அவங்க காட்டுக்கு வந்தோம். சுற்றி வளைச்சுமே பாருங்களே, ஃபுல்லாக நெல் தாங்க. எவ்வளோ பசுமையாக இருக்குது பாருங்கள். நடு காட்டுக்குள்ளே நிற்கிறோம். அங்கே பார்த்தீங்களா எங்கள் நாத்தனார் பொண்ணு அங்கே போயிட்டுருக்காங்க. அவங்க தான் காட்டுக்கு கூட்டி வந்தாங்க. ஸோ ஒரு ஃபோன் பேசுறதுக்காக எட்டி போயிட்டாங்க.
எடு போட்டா எடு.
ஆதி எங்கேப்பா போகிற? எங்கே போகிற? மயில் அளப்ப போறியா? மயில் அளப்ப போறியா? வா வீட்டுக்கு போகலாம், வெயில் போடுது, வா போகலாம். ஆதி பாய் சொல்லியிருந்தாங்க, பாய் சொல்லுங்க. ஆதி போ. ஆதி இங்கே யாரு? பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் சொல்லு. அவ்வா கொடுத்துரு, அவ்வா கொடுத்துரு, அவ்வா கொடுத்துரு. போர் மோட்டர்லேருந்து தண்ணி குதிக்குது பாருங்கள். இது வந்துட்டு வெளியே தரப்போர்னு சொல்லுவாங்க. ஸோ தண்ணி பத்தலைன்னா அந்த மாதிரி வெளியில் தரப்போர் போட்டு தண்ணி இங்கே உள்ளே கேணிக்குள்ளே கிணறுக்குள்ளே எடுத்து இந்த மேலே கருப்பு ஒயர் போகுது பார்த்தீங்களா ஓசு, இது வழியாக தண்ணி வெளில எடுப்பாங்க. ஸோ எங்கள் சைடு இப்படியெல்லாம் பண்ணுவாங்க பார்த்தீங்களா. ஸோ தண்ணி இந்த கேணியில் ஊறுற தண்ணிக்கு பத்தாதுன்னு சொல்லிட்டு வெளியிலேருந்து தண்ணி எடுக்கிறாங்க.
இங்கே பார்த்தீங்களா எப்படி மூஞ்செல்லாம் வேர்த்துருச்சுன்னு. அம்மாங்க ரொம்ப கஷ்டப்பட்டு நடந்து வர்றோம். ஸோ காட்டு வழியாக நடந்து வர்றோம் ஆதியை கூட்டிக்கிட்டு. பாப்பா முன்னாடி போயிட்டா. ஸோ நானும் தம்பி தான் இப்போ போகிறோம். கொஞ்ச நேரம் நாத்தனார் வீட்டில் இருந்து கொஞ்சம் கொஞ்ச நேரம் இருந்துட்டு வந்தோடனே போகக்கூடாது. ஸோ அதனால் கொஞ்ச நேரம் இருந்துட்டு இப்போ கிளம்புறோம். ஸோ வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். வெயில் நல்லா சரி வெயிலுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இன்னைக்கு கோயிலுக்கு போயிட்டு எனக்கு என்னால் முடிஞ்ச வீடியோவை கொஞ்சம் கொஞ்சம் எடுத்திருக்கேன். ஸோ அந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இந்த வீடியோ அவ்வளோதான் வரும். பாய். கண்டிப்பாக நைட்டு வந்து லைவ் வருவேன். கண்டிப்பாக லைவ் வாங்க, பேசலாம்.